என்று கல்குடா வலய குருமார் சங்கத்தினூடாக நாங்கள் ஒரு கண்டன அறிக்கையை விடுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த கண்டன அறிக்கையானது நேற்றைய முன்தினம் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் எமது இந்து சமயத்தை பற்றியும் நாங்கள் புனிதமாக அணிகின்ற எம்பெருமானுடைய அந்த சின்னமான திருநீறு அணிகின்ற விடயம் பற்றியும் எங்களுடைய குருமார்களை பற்றியும் கேவலமான இழிவான வார்த்தைகளை பேசி தனது முகநூலிலே பதிவிட்டிருக்கின்றார். உண்மையிலே இவர் ஒரு பொறுப்புமிக்க பாராளுமன்ற உறுப்பினர், அதைவிட ஒரு வைத்தியர் கூட. இந்த அறிவு உள்ள மனிதனார் எங்களுடைய சமயத்தை பற்றி பேசுவது என்பது இது மிகவும் பொருத்தமில்லாத ஒரு விடயமாகும். ஆகவே இலங்கை நாட்டின்படி சட்டத்திட்டத்துக்கு அமைவாக இவர் எங்களுடைய சமயத்தையும் மக்களையும் நாங்கள் அணிகின்ற அந்த திருநீற்றை பற்றியும் கேவலமாக பேசியதற்கு இதற்கான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து சட்டத்திலே எவ்வாறு கூறப்படுகின்றதோ அதற்கேற்ற போன்று அவரை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி அதற்கான நடவடிக்கையை அரசாங்க ஆனது மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு எங்களுடைய இந்து சமயத்தினுடைய அமைப்புகள் ஏனைய மாவட்டங்களில் இருக்கின்ற குருமார்கள் ஒன்றியங்கள் என்பன இது சம்பந்தமாக கண்டன அறிக்கையை விட வேண்டும் என்றும் இதற்கான ஒரு நீதியான ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்பதையும் அன்பாக கேட்டுக்கொண்டு இனிமேல் இவ்வாறான கேவலமான இழிவான இந்த சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமான அவருடைய பேச்சுக்களை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய சங்கத்தினூடாக கண்டன அறிக்கையை இடுவதோடு ஆதியும் அந்தமும் இல்லாது அரும்பெரும் சோதியாக விளங்குகின்ற எம்பெருமானை போற்றி வணங்குகின்ற எங்களுடைய இந்து சமய மக்களுக்கு இது ஒரு கேவலமான ஒரு செயற்பாடாக விளங்குகின்றது என்பதை நாங்கள் இதன் மூலம் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே இது சம்பந்தமான இவருடைய இந்த இழிவான பேச்சு கதைகள் சம்பந்தமாக யாவரும் முன்வந்து இதற்கான ஒரு நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுக்கும் வரும் வரை தங்களுடைய பதிவுகளையும் இதன் மூலம் இடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்து எமது இந்து சமய சைவ சமயத்தை இழிவுபடுத்துகின்ற வகையிலே சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி வருகின்றார். சமூக வலைத்தளங்களில், ஒரு வலைத்தளத்திலே, சமூக வலைத்தளத்திலே எமது சைவர்களாகிய நாங்கள் தினமும் இந்த சைவ சின்னத்தை எங்களுடைய சைவர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் தினமும் பாவித்து வருகின்றோம். இது குருமார் மட்டுமல்ல, சைவர்களாக இருக்கின்ற அனைவருமே நாங்கள் திருநீறு என்கின்ற அந்த புனிதத்தை எமது மதத்தினுடைய அடையாளமாக நாங்கள் நித்தியம் தினமும் செய்து வருகின்றோம். அந்த வகையில் அந்த சிவசின்னமான திருநீரை இழிவுபடுத்தி பேசியதோடு அதை பாவிப்பவர்கள், அதாவது அந்த திருநீரை பாவிப்பவர்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் இருந்து அவர்கள் இழிவானவர்கள் என்கின்ற ஒரு எண்ணக்கருத்தை அவர் இந்த சமூக வலைத்தளங்களிலே விட்டிருக்கின்றார். இது தொடர்பாக எமது சைவக்குருமார் சங்கமானது பகிரங்கமான ஒரு கண்டனத்தை அவருக்கு தெரிவிப்பதோடு எமது இலங்கை நாட்டினுடைய அதிமேகு ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக அவருக்குரிய தகுந்த தண்டனை வழங்குவதோடு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களமும் இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனைய எமது சமயம் சார்ந்த சகல அமைப்புகளும் இவருக்கு எதிரான போராட்டங்கள், கண்டனங்களை விடுத்து இவர் இவ்வாறு எமது மதத்தை மட்டுமல்லாமல் எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது என்பதனையும் இந்த இடத்திலே நாங்கள் அறியத்தந்து, தற்பொழுது நாட்டிலே சிறப்பான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த வகையில் ஜனாதிபதி இதற்கு உடனடியான ஒரு தீர்வை தருவார். ஏனெனில் அவர் இனவாதம் மதவாதம் இல்லாமல் இந்த நாட்டை நல்ல முறையிலே ஆட்சி செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றார். எல்லா மக்களாலும், இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், பௌத்த மக்கள், எல்லா மக்களாலும் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார். இவ்வாறான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இழிவாக பேசியிருக்கின்ற இந்த ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஜனாதிபதி உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு எமது குருமார்களும் ஒன்றிணைந்து அவருக்குரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.